மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீர் அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, இன்றைய மன்னாவின் தலைப்பு நம்மை மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டுகிற தேவன். ஆம், நம்மை மணிமுடி சூட்டி அழகு பார்க்கிற நம்முடைய தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். 103ஆம் சங்கீதத்திலும் கூட நாம் பார்க்கிறோம், அவர் நம் பிராணனை 103ஆம் சங்கீதத்திலே 4ஆம் வசனம் விதமாய் சொல்லுகிறது, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகிறார். கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தி ஆக்குகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தி ஆக்குகிறார். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. உன் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆம், எனக்கு அன்பான தேவச்சனமே, கிருபை இரக்கங்களால் அவர் மணிமுடி சூட்டுகிறார். இன்றைய மன்னாவிலே நாம் பார்க்கும்போது மகிமையினாலும் கனத்தினாலும் அவர் நம்மை முடிசூட்டுகிறவராயிருக்கிறார். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறார் என்று சொல்லி 103ஆம் சங்கீதத்திலே வாசிக்கிறோம். இன்றைய நாளிலே மகிமையினாலும் கனத்தினாலும் நம்மை முடிசூட்டுகிறார். நம்மை மகிமைப்படுத்தவும் செய்கிறார், கனப்படுத்தவும் செய்கிறார். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, அவருடைய கனத்துக்கு உரியவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, என்னை கனப்படுத்துகிறவர்களை நான் கனப்படுத்துகிறேன். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்திலே 30ஆம் வசனம் விதமாய் சொல்லுகிறது, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுகிறேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனயீனம் அடைவார்கள். நான் கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசூட்டுகிற தேவன். ஆனால் இந்த கனத்தை பெறுவதற்கு யாரெல்லாம் என்னை கனம் பண்ணுகிறார்கள், யாரெல்லாம் உரிய கனத்தை கொடுக்கிறார்களோ அவர்களை நான் கனப்படுத்துகிறேன். யாரெல்லாம் என்னை மகிமைப்படுத்துகிறார்களோ அவர்களை நானும் மகிமைப்படுத்துகிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, மனிதனுக்கு கனத்தை கொடுக்கிறதை விட மிக மிக அதிகமாய் ஆண்டவருக்கு கனத்தை கொடுங்கள். அவரை கனம் பண்ணுங்கள், அவரை கனம் பண்ணுங்கள், அவரை மகிமைப்படுத்துங்கள். மனுஷனை அல்ல. மனுஷனுக்கு மகிமையை செலுத்தாதிருங்கள், மனுஷனை மகிமைப்படுத்தாதிருங்கள். ஏரோது தேவனை மகிமைப்படுத்தாததினாலே, அவருக்குரிய கனத்தை அவன் செலுத்தாததினாலே அவன் புழு புழுத்து செத்தான் என்று சொல்லி வேதத்தில் நாம் பார்க்கிறோம். இங்கே நேபுகாத்நேச்சார் என்கிறதான ஒரு ராஜாவையும் கூட அவன் தன்னை தானே மகிமைப்படுத்தினான்.
தன்னுடைய மகிமைக்கான காரியங்களையே சிந்தித்துக் கொண்டிருந்தான். வேதம் சொல்லுகிறது, சுயமாய் பேசுகிறவன் சுய மகிமையை தேடுகிறான். தேவனை மகிமைப்படுத்துகிறவனோ அவன் உண்மை உள்ளவனாக இருப்பான் என்று சொல்லி வேதத்தில் நாம் பார்க்கிறோம். கேட்கிற அருமையான தேவச்சனமே, இதுவரைக்கும் நீங்கள் மனுஷரை மகிமைப்படுத்தினது, மனுஷரை கனப்படுத்தினது போதும் என கண்பானவர்களே, தேவனை மகிமைப்படுத்துங்கள். வானத்தையும் பூமியை படைத்த அண்ட சராசரங்களையும் தம்முடைய வல்ல பராக்கிரமத்தினாலே சிருஷ்டித்த ஆண்டவருக்கே உங்கள் மகிமையை செலுத்துங்கள். வீணாய் மனிதனுக்கு மகிமையை செலுத்தாதிருங்கள். உங்களுடைய சுய மகிமையை நீங்கள் தேடாதிருங்கள். ஏதாவது ஒரு காரியம் செய்யும் போது அதிலே தங்களுடைய சுய மகிமையை வெளிப்படுத்த விரும்புகிறார்கள். இன்று அநேகர் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஆனால் எதை செய்தாலும் வேதம் சொல்லுகிறது, 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, எதை செய்தாலும், புசித்தாலும் குடித்தாலும் நீங்கள் எதை செய்தாலும் தேவனுக்கு மகிமைக்கென்று, தேவ மகிமைக்கென்று நீங்கள் காரியங்களை செய்யுங்கள். பிதாவை மகிமைப்படுத்துங்கள், தேவனை மகிமைப்படுத்துங்கள். எதுவாயிருந்தாலும் கேட்கிற அருமையான தேவச்சனமே, அவரை கனம் பண்ணுங்கள், அவரை கனம் பண்ணுங்கள். நிச்சயம் உங்களை கனம் பண்ணுவார், உங்களை மகிமைப்படுத்துவார். அநேகர் மத்தியிலே உங்களை சாட்சியாய் நிறுத்துவார், உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார். நீங்கள் பெருமைப்படுத்த தேவையில்லை, மனிதர் உங்களை பெருமைப்படுத்த தேவையில்லை, ஆண்டவர் உங்களை பெருமைப்படுத்துவார், உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார். நிச்சயம் நீங்கள் வாழ்வு பெறுவீர்கள், நிச்சயம் நீங்கள் மேன்மையை காண்பீர்கள் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, கனத்தினாலும் மகிமையினாலும் எங்களை மணிமுடி சூட்டுகிறவரே, எங்களுக்கு கிரீடத்தை வைக்கிறவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. அதற்கு பாத்திரராய் நாங்கள் அன்றும் காணப்பட வேண்டும் கர்த்தாவே. நாங்கள் ஆண்டவரே உம்மை கனம் பண்ணுவதற்கு பதிலாக உரிய கனத்தையும் மகிமையும் நாங்கள் அழிந்து போகிற மனுஷனுக்கு நாங்கள் கொடுக்கிறோம் ஐயா. அதிகம் அதிகமாக எங்களை அதிக நேரங்களிலே கனப்படுத்துகிறவர்களாகவும் எங்களுக்கு மகிமையை தேடுகிறவர்களாகவும் நாங்கள் இருக்கிறோம் ஐயா. சுய விளம்பரத்தை நாடுகிறவர்களாய், சுய மகிமையை தேடுகிறவர்களாய் நாங்கள் காணப்படுகிறோம். அப்படி இல்லாத படிக்கிற வரும் நாட்களிலே உம்மை மட்டுமே மகிமைப்படுத்துகிறவர்களாய், உம்மை மாத்திரமே ஆண்டவரை கனம் பண்ணுகிறவர்களாய், உம்மிடத்திலிருந்து நாங்கள் கனத்தையும் உம்மிடத்திலிருந்து நாங்கள் மகிமையும் ஆண்டவரே பா சோத்திரம் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு பேருதவி செய்யுங்கப்பா. எங்களுக்கல்ல கர்த்தாவே, நாங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்துடைய நாம மாத்திரம் மகிமைப்படணுமே கர்த்தாவே. உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.